மேட்ச் முடிஞ்ச வாயில வச்சான், இன்னும் சப்பினுக்கிறான். அதை கரிய கரிய சாப்பிடுறான். ஏன்னா லாலிபாப் இவங்களுக்குதான் இன்னைக்கு கரிய கரிய சாப்பிடுறேன். ஏன்னா கரெக்டா மூத்திர சத்துல பிரச்சனை.
நான் rcb தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போனேன். ஜெயிச்சிட்டாங்க, மானத்தை காப்பாத்திட்டாங்க.
எங்களுக்கு எய்மு கப்பு 5 பிளே ஆஃப்ஸ் தான். ஸோ ஒரு மேட்ச் ஒரு டீம் அடிச்சுட்டு நான் ஒன்று நான் ஒத்துக்கிறேன், நான் சூத்து அடிச்சு அனுப்புறேன் ஒத்துக்கிறேன். மேட்ச் ஒழுங்கா போல தோத்துட்டு நான் ஒத்துக்கிறேன். அதே வந்து நான் அவ்வளோ முட்டு கொடுக்கல, உங்களை மாதிரி தற்கொலை திரும்ப டும்மு டும்முன்னு முட்டு கொடுக்கல. ஒத்துக்கிறோம், தோத்துட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளே ஆஃப்ஸ் நோக்கி போகிறோம், கப்பை நோக்கி போகிறோம், அவ்வளோ. நான் போகல, டீம் போகிறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அதை நோக்கி நம்ம வெயிட் பண்ணுறோம்.
மொத்தமாக சேர்ந்து அழுவானுங்க, ஏன்னா இப்போ செய்யாத.
என்ன எது எது அப்புறம் எது நல்லா இருந்துச்சு? இது எல்லாமே எல்லாமே வீக்கா இருந்துச்சு. என்ன
அஞ்சு ஸ்டார காட்டு ப்ரோ, இங்க வா ப்ரோ. அஞ்சு ப்ரோ, அஞ்சு ஸ்டார பாரு ப்ரோ.
காட்டு ப்ரோ, நம்ம தான் காட்டு ப்ரோ,
நம்ம தான். அதாவது ஒரு ரீல் பார்த்தேன், அதாவது highest run getter, I mean orange cap இருக்குல்ல
ப்ரோ, ஐபிஎல்லாம் கப்பு தான். Run getter, king getter, rcb cup, rcb ஒரு பொம்பளை கப்பு. இவங்க என்ன ஒண்ணுமா அழுதுருக்காங்க, இன்னும் அழுதுருக்காங்க. அழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு போங்கயா. இன்னும் அழுதுருக்காங்க. ஏய் அழுதுறீங்க, வீட்டுக்கு போங்க.
போச்சு. ரச்சின் விக்கெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேர்னிங் பாயிண்டாகவே மாறிடுச்சு. ஏன்னா ரச்சின் இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா போயிருக்கும். தோனி இருந்தார், அதுக்கப்புறம் சிவம் துபே அவங்களாம் வந்தப்போ இன்னும் கொஞ்சம் டஃப்பாக போயிருக்கும். மேபி வின் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல மேட்ச்.
ஜெயிச்சாச்சு ப்ரோ, சேப்பாக்கத்தில் ஜெயிச்சாச்சு ப்ரோ. தலை தரிசனம் கிடைச்சது, கோலி தரிசனம் கிடைச்சது, அது போதும் ப்ரோ எங்களுக்கு.
ஹாப்பி மேட்ச் வேற லெவல் தல. தோத்தாலும் நான் சந்தோஷமா போறேன் தல. டோனி பேட்டிங் பார்த்து எனக்கு அதுவே போதும் தல. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசை முறுக்கு. cşk
First win at Chepauk after 2008. It's a special win. Zero trophies, I know, but this is special win for us.
17 lollipops, 5 trophies.
This win is special. Everyone knows.
Over, Anna, debate
Everyone knows this win is a special one.
एक ही चीज है, या तो विन है या तो लर्न है.
It was a good game.
பெங்களூர்ல நாங்க செஞ்சிருவோம் ப்ரோ, பெங்களூர்ல செய்யறோம் பாருங்க.
இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு எதிர்பார்த்த மாதிரி போகல வந்துட்டு. ஆனால் வந்துட்டு நான் வந்த காரணம் நிறைவேறிச்சு. நான் வந்த ஒரே காரணம் வந்துட்டு cşk கோஸ்கர தான் வந்துட்டு. ஸோ இந்த மனுஷனுக்கோஸ்கர தான் நான் வந்திருந்தேன். இந்த காரணம் வந்துட்டு நிறைவேறிச்சு வந்துட்டு. ஸோ சந்தோஷமாக அமுச்சு வச்சாப்புல. டிவன் கான்வேதோ அப்புறம் ருத்துராஜ் கெய்க்வாதோ விக்கெட் உள்ள மக்கள் ஒண்டி இருந்துச்சுன்னா வந்துட்டு கண்டிப்பா ஜெயிச்சிருக்கோம் வந்துட்டு. ப்ளஸ் நிறைய கேச்சஸ் ட்ராப் பண்ணிட்டாங்க. இது ஃபியூச்சரில் அவாய்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அவங்க நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம். rcb மாதிரி வந்துட்டு சும்மா என்னது சீன் போட்டுன்னு சுத்த மாட்டோம். நல்லா ஆடி இருந்தா நல்லா ஆடி இருந்தாங்கன்னு ஒத்துக்கணும். அதுதான் நல்ல மனுஷருக்காருக்கு. அதான் அது rcbக்கு இல்லை. ஸோ இது வந்து இல்லை, சொல்ல வேண்டிய உண்மையை தான் சொல்லிங்கிற வந்துட்டு. ஸோ ஆனால் என்னது, நான் பெங்களூர்லேருந்து இங்கே வந்துட்டு ஜஸ்ட் தோனிக்கோஸ்கரம் வந்திருக்கேன் வந்துட்டு.
அது சந்தோஷமா ஆயிடுச்சு.
ஆமாங்க, நான் வரும்போதே நம்பிக்கையோட வந்தேன். எங்க நம்பிக்கையை காப்பாத்திட்டாங்க. No matter what, win or lose, never ever give up.
Starting okay, நல்லா இருந்துச்சு. போக போக அப்படியே ஆர்சிபி அப்படியே வின் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆர்சிபி வந்து ஃபீல்டிங் கொஞ்சம் பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ஆமாம், நாங்கள் இன்னைக்கு தான் ஏதோ மேட்ச் பார்க்கலான்ட்டு வந்தோம்.
ஓகே,
நாங்கள் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டோம். ஆர்சிபிக்கு ஆர்சிபி சிக்ஸ் அடிச்சா ஆர்சிபின்னு கத்துறது, சிஎஸ்கே அடிச்சா சிஎஸ்கேன்னு கத்துறது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரெண்டு ரெண்டு ஷர்ட் போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் வாங்கிட்டு அப்படியே எடுத்து தூக்கிட்டு ஆர்சிபி சிஎஸ்கே ஆர்சிபி சிஎஸ்கேன்னு பண்ணியிருந்துருக்கலாம். அது பிளான் என்னடா வாங்கலையே ஆர்சிபி ஷர்ட்டுன்னு கொஞ்சம் தோணுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் வாங்கி போட்டிருந்துருப்போம், பயிராக இருந்திருக்கும்.
ஆனால் என்ஜாய் பண்ணோம்.
நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன் ப்ரோ. சின்ன வயசுல பாருங்க, என் ஃபேமிலியில எல்லாருமே வந்து டோனி ஃபேனு, சிஎஸ்கே ஃபேனு. நான் மட்டும் விராட் கோலி ஃபேனு, ஆர்சிபி ஃபேனு. ஃபேமிலியோட உட்காந்து மேட்ச் பார்ப்போம். எல்லா தடவையும் நான் தோத்தது எல்லாம் ஒவ்வொரு மேட்சும் நான் பார்த்துருக்கேன். இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் நான் ஐபிஎல் ஸ்டேடியத்தில் பார்க்குறேன், ஜெயிச்சிருக்காங்க. என் ஃபேமிலி எல்லாம் வந்து டிவியில் பார்த்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மேட்சே ஜெயிச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஒரு ஸ்ட்ராங் காம்படிட்டாக கொடுத்தாங்க. ரொம்ப.